Welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனல்ல previous year question papers எல்லாமே இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். General studies and aptitude and mental எபிலிட்டிலேருந்து இன்னைக்கு நம்ம அனதர் செட் ஆஃப் கொஷின்ஸ் நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். ஸோ ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணுங்க, லிசன் பண்ணுங்க, ஆல் the formulas, shortcuts எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிங்க. ஸோ டைரெக்டாக கொஷின்ஸ் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், சுருக்குக. டுவெண்ட்டி பிளஸ் ஒரு ஸ்கொயர் பிராக்கெட் கொடுத்துருக்குறாங்க, eight cross two plus then flower பிராக்கெட்டுக்குள்ள six cross three minus ten divided by five. ஒரு டேர்ம்ஸ் செட் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துட்டு நம்மளை சிம்பிளிஃபை பண்ண சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு உங்களை சிம்பிளிஃபை பண்ண சொன்னாங்கன்னா உங்களுக்கு மைண்ட்ல வர வேண்டிய ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா BODMAS. What is BODMAS? Bracket, order, division, multiplication, addition, subtraction. அப்படி இல்லைன்னா அடைப்புக்குறி, வரிசை, வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல், இந்த ஆர்டர்ல தான் நீங்க சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ இப்ப நமக்கு ரெண்டு பிராக்கெட் இருக்குது, ஒரு ஃப்ளவர் பிராக்கெட், அதுக்கப்புறம் ஒரு ஸ்கொயர் பிராக்கெட் இருக்குது. So first will take the flower bracket, six cross three minus ten divided by five. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிற டேர்ம்ஸ் எடுத்து எழுதிட்டோம். அடைப்புக்குறிக்குள்ள நமக்கு எதுவும் பவர்ல கிடையாது, வகுத்தல் இருக்குது, பெருக்கல் இருக்குது. ஸோ அப்போ முதல்ல எதை பண்ணணும்? வகுத்தல் தான் பண்ணணும். So ten divided by five என்ன வரும்? Two. Ten divided by five two வரும். அது அப்படியே வச்சுக்கிங்க. அதுக்கப்புறமா பெருக்கல் பண்ணுங்க. So six cross three you will get eighteen. So அதையும் அப்படியே வச்சுக்கிங்க. இப்போ இது ரெண்டையும் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஃப்ளவர் பிராக்கெட்டுக்குள்ள உள்ள ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Eighteen minus two you will get sixteen. ஒரு பிராக்கெட் உள்ள ஒரு செட் ஆஃப் ஈக்குவேஷன் இருந்துச்சு, அதுல மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டிவிஷன் தான் பண்ணணும். Ten divided by five two, six cross three eighteen. அப்புறம் இந்த ஈக்குவேஷன் நீங்க சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்னா eighteen minus two sixteen. So இந்த டேர்ம்ஸை அப்படியே வச்சிருங்க. இப்போ ஸ்கொயர் பிராக்கெட் எடுங்க. ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குது? ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள எயிட் கிராஸ் டூ, அப்புறம் இந்த பிளஸ் சிக்ஸ்டீன் நம்ம ஃப்ளவர் பிராக்கெட்ல ஐடென்டிஃபை பண்ண ஆன்சர். ஸோ இங்க இருக்கிறது அடிஷன். இப்போ எயிட் கிராஸ் டூங்கிறது என்னது? மல்டிப்ளிகேஷன். ஸோ இப்போ மல்டிப்ளிகேஷன் தான் நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணணும். So eight cross two sixteen. So sixteen plus sixteen Will get thirty two. Sixteen plus sixteen thirty two நமக்கு இப்போ கிடைச்சிரும். அப்போ பிராக்கெட்ல உள்ள இருக்க எல்லா டேர்ம்ஸும் முடிஞ்சிடுச்சு. So thirty two plus twenty fifty two, thirty two plus twenty fifty two. So இங்கே நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நல்லா மைண்ட்ல வச்சுக்கிங்க, ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு சிம்பிளிஃபை பண்ண சொன்னாங்கன்னா போர்ட் மாஸ் ரூல் தான் அப்ளை பண்ணணும். போர்ட் மாஸ்னா என்ன? Bracket, order, division, multiplication, addition and subtraction. இது மைண்ட்ல இருக்கணும் எப்பவுமே. செகண்ட் கொஸ்டின் போலாம். இப்போ எண்ணூத்தி அறுபத்தி ஏழு மற்றும் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தின் மீ போவா காண்க. Find the highest common factor of eight sixty seven and two fifty five. So இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு மீப்போவா கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு ரூல் இருக்குது. மீப்போவானா என்னன்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் ஆர் மீப்பெரு பொது வகுத்தின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் ஈஸியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுத்துருக்க ஹையஸ்ட் நம்பரை ஸ்மாலஸ்ட் நம்பரால டிவைட் பண்ணுங்க. அதுக்கான மெத்தட் பார்த்தீங்கன்னா ஈக்லிடியன் மெத்தட். ஈக்லிடியன் மெத்தட் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா E E sorry E U C L I D E A N, Euclidean method. So இந்த மெத்தட் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா, ஸோ உங்களோட கொடுத்துருக்க நம்பர் எயிட் சிக்ஸ்டி செவன் இல்லையா? ஸோ எயிட் சிக்ஸ்டி செவனை டூ ஃபிஃப்டி ஃபைவால டிவைட் பண்ணலாம். Smallest number is two fifty five, largest number is eight sixty seven. Eight sixty செவனை two fifty ஃபைவால divide பண்ணுங்க. டூ ஃபிஃப்டி ஃபைவ்ல டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. Eight sixty seven divided by two fifty five. So two fifty five பார்த்தீங்கன்னா just greater than two hundred and fifty. So four two fifty வருமா நமக்கு இந்த ஈக்குவேஷன்ல? வராது. So three two fifty five இருக்குது. ஸோ த்ரீங்கிறது கோஷன்ட்ல வரும். So three two fifty five போட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? செவன் சிக்ஸ்டி ஃபைவ் உங்களுக்கு கிடைக்கும். செவன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும். இப்போ இந்த செவன் சிக்ஸ்டி ஃபைவை எயிட் சிக்ஸ்டி செவன்லேருந்து சப்ராக்ட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Seven minus five two, seven minus five two, six minus six zero. And then உங்களுக்கு என்ன இருக்குது அடுத்தது? Eight minus seven Eight minus seven one. So இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது ரிமைனிங் பார்த்தீங்கன்னா ஒன் not two. இந்த ரிமைனிங் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரிமைனிங்கையும் இந்த two remaining is the smallest நம்பராக மாறிடும். இந்த டூ ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது பாருங்க, இது இப்போ லார்ஜஸ்ட் நம்பர். இப்போ நம்ம இந்த டூ ஃபிஃப்டி ஃபைவை ஒன் not டூவால் டிவைட் பண்ண போகிறோம். So two fifty five divided by one nought two. So two fifty ஃபைவ்ல எத்தனை ஒன் not two இருக்கும்? You will be having two one nought two. So two is the quotient. Remainder என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் டூ ஒன் not two divide பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, நல்லா மைண்ட் பண்ணுங்க. டூ not four கிடைச்சிரும். ஸோ டூ not ஃபோரை டூ ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் வந்து ரிமைனிங்காக உங்களுக்கு கிடைக்கும். Fifty one is the remaining, two is the quotient. இப்போ fifty one is the smallest number, one nought two is the largest number. இப்போ ஒன் not டூவை ஃபிஃப்டி ஒன்னால டிவைட் பண்ண போகிறோம். So one nought two divided by fifty one. So co two fifty ones are one nought two. So quotient is one nought two. Remaining ஏதாவது இருக்குதா? இல்லை, ரிமைனிங் is zero. So இந்த கோஷன்ட் மெத்தட், யூக்ளிடியன் மெத்தட்ல என்ன பண்ணணும்னா லார்ஜஸ்ட் நம்பரை ஸ்மாலஸ்ட் நம்பரால டிவைட் பண்ணணும். கிடைக்கக்கூடிய remaining is the lowest number. அடுத்து அதுக்கு முந்தின ஸ்டெப்ல இருக்கிற டிவைடண்ட்டை இதோட மல் டிவைட் பண்ணணும். ஃபர்தரா ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் இதை நம்ம ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு இங்க த்ரீ ஸ்டெப்ஸ்ல ஜீரோ கிடைச்சிருக்கிறதால எந்த டிவைட் பண்ணும்போது நமக்கு ஜீரோ கிடைச்சது பாருங்க, ஃபிஃப்டி ஒன்னால டிவைட் பண்ணும்போது தான் ஜீரோ கிடைச்சிருக்குது. ஸோ இங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல eight sixty seven and two fifty five இதோட மீ பெரு பொது வகுத்தி என்ன வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா fifty one. So option B is the correct answer. எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிங்க. ஒரு ரெண்டு நம்பர் லார்ஜஸ்ட் நம்பரா கொடுத்துட்டு மீப்போவா கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்கன்னா அது கொடுத்துருக்க நம்பர்ல எது சின்ன நம்பரா இருக்குதோ அந்த நம்பரால பெரிய நம்பரை டிவைட் பண்ணுங்க. கிடைக்கக்கூடிய மீதிய வச்சு அதுக்கு முந்தின ஸ்டெப்ல எதுல டிவைடண்டா யூஸ் பண்ணீங்களோ அதில் டிவைட் பண்ணுங்க. ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் இதே ப்ரொசீஜர் ரிப்பீட் பண்ணுங்க. எப்போ உங்களுக்கு ஜீரோ கிடைக்குதோ அதுதான் உங்களோட ஹெச்சிஎஃப், அதுதான் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், அதுதான் உங்களோட highest common factor. I will just erase what I have written.
So that இதுதான் steps. Eight sixty seven divided by two fifty five கோஷன்ட்ல உங்களுக்கு நமக்கு த்ரீ கிடைக்கும், மீதி ஒன் not two. இப்போ two fifty five divided by one nought two, quotient two, மீதி ஃபிஃப்டி ஒன்னு. One nought two divided by fifty one, quotient ரெண்டு, மீதி ஜீரோ. மீதி ஜீரோ ஆன பிறகு கடைசி பூஜ்ஜியமற்ற வகுத்தி எது? ஃபிஃப்டி ஒன். அதுதான் நம்மளோட ஹெச்சிஎஃப். இதே மாதிரி தான் நீங்க உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கொடுத்தாலும் ரிப்பீட் பண்ணணும். இந்த ஸ்டெப்ஸை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிங்க. Next will go to the next problem. M equal to two power five into three power seven into five power ten மற்றும் n equal to two power seven into three power eight into seven power twelve எனில் m மற்றும் n இன் மீ பெரு பொது வகுத்தி காண்க. சேம் கொஷின், பட் அங்க வந்து ரெண்டு நம்பர் டைரக்டா கொடுத்துட்டாங்க. இங்க நம்பர் டைரக்டா கொடுக்கல. என்னவா கொடுத்துருக்குறாங்க நமக்கு? ஸோ ஒரு பவர்ல ஆர்டர் ஆஃப் the பவரா கொடுத்துருக்காங்க with different base. Two three five செவன்ங்கிறத நமக்கு இருக்கிறதுல base numbers two three five and seven. So இது நான் ஏற்கனவே ஒரு செகண்ட் வீடியோல நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஈக்குவேஷன் ரிமைண்டர் பண்ண சொல்லி மைண்ட்ல வச்சுக்க சொல்லியிருக்கிறேன். அது என்ன ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா, எல்சிஎம் கண்டுபிடிக்கிறீங்களா, ஒரு பவர்ஸ்ல இருக்க டேர்ம்ஸ்க்கு மேக்ஸிமம் பவர் எடுத்துக்கணும். L C M of powers maximum power. அதே ஹெச்சிஎஃப் போறீங்கன்னா மினிமம் பவர் எடுக்கணும். ஹெச்சிஎஃப்னா மினிமம் நம்பர், மினிமம் பவரை எடுத்துக்கணும். ஸோ இதுல நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு பேஸ் இருக்குது. ரெண்டு டேர்ம்லையும் இருக்கிறத காமன் டேர்ம்ஸ் என்ன இருக்குதோ அதை மட்டும் கன்சிடர் பண்ணீங்கனாலே போதும். காமனா இல்லைன்னா அது கன்சிடரே பண்ண வேணாம். ரெண்டு டேர்ம்லையுமே இங்க டூ பவர் ஃபைவ், இங்க டூ பவர் செவன். ஸோ ஹெச்சிஎஃப்னா என்ன எடுக்கணும்? Minimum power. அப்போ மினிமம் பவர் என்ன? Two power five. இதை அப்படியே செலக்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி எம் என்னொன்னு த்ரீ பவர் செவன், இங்க three power eight, three power seven, இங்க த்ரீ பவர் எயிட்டு. ஸோ இதுல மினிமம் என்ன? த்ரீ பவர் செவன் தான். ஸோ ஃபைவ் பவர் டென், இங்க ஃபைவே கிடையாது. அதே போல இங்க செவன் பவர் டுவெல் இருக்குது, இங்கேயும் செவன் கிடையாது. அப்ப இது ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன் எந்த ஆப்ஷன்ல இருக்குது பாருங்க. Two power five three power seven. So option D is the correct answer. Two power five into three power seven is the correct answer. இப்போ ஃபைவ் பவர் டென் இல்லாத டேர்ம்ல ஃபைவ் பவர் ஜீரோ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட நீங்க காமனா எடுத்துக்க வேண்டியது ஃபைவ் பவர் ஜீரோ தான். Anything power zero equal to what? One. Anything N power zero equal to one. அதுதான் nth term power value equal to zero means its value equal to one. So இங்க கொடுத்திருக்க ஆப்ஷன்ல கரெக்டான answer two power five into three power seven. So next question போலாம். Zero point seven five is to X is to five is to eight எனில் எக்ஸின் மதிப்பு. இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரே சீக்வன்ஸ் ஆஃப் ப்ராப்ளம் காமனா you can expect in the examinations. So இந்த ஈக்குவேஷன் எப்படி நம்ம எழுதலாம் பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட விகிதம் zero point seven five is to X is to five is to eight. இது எப்படி எழுதலாம்? A divided by B equal to C divided by டின்னு எழுதலாம். இப்போ இந்த ஈக்குவேஷன்ல this set of equation is A divided by B, this will be C divided by D. So இந்த டேர்ம்ல அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. So zero point seven five divided by X equal to five divided by eight. நமக்கு தேவையானது இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ எக்ஸை ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போயிடுங்க. ரைட் ஹேண்ட் சைடில் நியூமரேட்டருக்கு எயிட்டை இங்கே மல்டிப்ளிகேஷனுக்கும் ஃபைவ் இங்கே டினாமினேட்டர் டிவைடடுக்கும் கொண்டுட்டு வந்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா zero point seven five into eight divided by five equal to X. So eight into zero point seven five equal to six. Eight into zero point seven five equal to six. So six divided by five will get one point two. So கொடுத்திருக்க ஆப்ஷன்ல கரெக்டான answer option B one point two is the கரெக்டான ஆன்சர். இந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸ் கொடுத்து இஸ்ட் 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 கொடுத்துட்டாங்கன்னா A divided by B equal to C divided by D இந்த ஃபார்மேட்ல சப்ஸ்டியூட் பண்ணி எந்த வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களோ அதை ஈஸியா நீங்க கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி ப்ராப்ளமும் ரிப்பீட்டடா வருது, இதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கிங்க இந்த ஈக்குவேஷனையும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். இப்போ அருண் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பதினைந்து சதவிகிதம் வட்டி வீதம் மூன்று ஆண்டுகள் கழித்து நானூத்தி ஐம்பது ரூபாயை தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க. அதே மாதிரி நம்ம பார்த்திருக்கோம், ஏற்கனவே சில வீடியோஸ்லையும் நான் போட்டிருக்கிறேன். தனி வட்டி கூட்டு வட்டியில உங்களுக்கு ரிப்பீட்டடா மூணுல இருந்து நாலு கொஷின்ஸ் ரிப்பீட்டடா வந்துகிட்டே இருக்குது எல்லா tnpsc எக்ஸாம்ஸுக்கும். ஸோ அதனால இதையும் மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஸோ தனி வட்டிக்கான ஃபார்முலா நான் உங்களுக்கு ஏற்கனவே ஃபார்முலா சிம்பிளிஃபை தான் சொல்லியிருக்கேன். Simple interest equal to P N R divided by hundred. So இது ஃபார்முலா. இப்போ நமக்கு கொடுத்துருக்க ப்ராப்ளம்ல என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஏதாவது அஸ் அசல் தான் கண்டுபிடிக்கணும், பிரின்சிபல் அமௌண்ட். ஸோ பி நமக்கு தெரியாது. Rate of interest fifteen percentage, so R equal to fifteen, N வந்துட்டு த்ரீ இயர்ஸ். அப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்டாக செலுத்துகிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய். So S I equal to four fifty. இங்கே நமக்கு கொடுத்துருக்கிறதுல ஆர் கொடுத்துருக்காங்க, என் கொடுத்துருக்காங்க, எஸ்ஐ கொடுத்துருக்காங்க. பட் பி கண்டுபிடிக்கணும். ஸோ தெரிஞ்ச வேல்யூவை எல்லாத்தையுமே இங்கே இருக்கிற வேல்யூவை இந்த ஈக்குவேஷன்ல எடுத்துட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஸோ ஃபோர் ஃபிஃப்டி இந்த ஹண்ட்ரட் இருக்கு இல்லையா, இதை நியூமரேட்டருக்கு கொண்டு போயிடுறேன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அதே போல் என்ஆர் ரெண்டையும் டினாமினேட்டருக்கு கொண்டு வந்துடுறேன் நான். இங்கே நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஹண்ட்ரடை லெஃப்ட் ஹேண்ட் சைடோட நியூமரேட்டருக்கும் என் இன்ட்டு ஆரை லெஃப்ட் ஹேண்ட் சைடோட டினாமினேட்டருக்கு கொண்டு வந்துடுறேன். So four fifty into hundred divided by three into fifteen equal to பின்னு இருக்கும் இப்போ. So four fifty into hundred நமக்கு என்ன கிடைக்கும்? Forty five thousand divided by fifteen into three forty five. So forty five forty five cancel ஆகிடும் ஒன்று. So one, then you are having three zeros. So principal amount எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் option C is the correct answer. So தனி வட்டிக்கான formula P N R divided by hundred. இந்த ஃபார்முலா மறக்காம மறக்காம மைண்ட்ல வச்சுக்கிங்க. Simple interest equal to P N R divided by hundred. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓர் அசலானது இரண்டு ஆண்டுகளில் நான்கு சதவிகித கூட்டு வட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாக ஆகிறது எனில் அசலை காண்க. இப்போ பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ல தனி வட்டி ப்ராப்ளம், அங்கேயும் என்ன கேக்குறாங்க, அசலை கண்டுபிடிக்க சொன்னாங்க. இங்க கூட்டு வட்டி ப்ராப்ளம், இங்கேயும் அசலை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டுக்கான ஃபார்முலா என்ன? A equal to P into one plus R divided by hundred whole power n. இங்க ஏங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதிர்வு தொகை, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டா எத்தனை வருஷம் கழிச்சு என்ன கிடைக்குதோ அந்த amount. P principal amount, R is the rate of interest, N வந்து டியூரேஷன் இயர். இப்போ கொடுத்துருக்க ப்ராப்ளம் வந்து எடுத்து எல்லா டேட்டாவும் எடுத்து எழுதிடலாம் தனியா. முதல்ல பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நான்கு சதவிகிதம், எத்தனை ஆண்டுகள்? இரண்டு ஆண்டுகள். So N equal to two. முதிர்வு தொகையா நமக்கு என்ன கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இங்க ப்ராப்ளம்ல, நல்லா பாருங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்.
ஸோ இந்த வேல்யூ தெரிஞ்ச எல்லா வேல்யூ எடுத்துட்டு போயிட்டு இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிடியூட் பண்ணுங்க. இந்த இந்த எல்லா வேல்யூ எடுத்துட்டு போயிட்டு இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிடியூட் பண்ணா உங்களுக்கு என்ன கிடைக்குது? Two thousand twenty eight equal to P into one plus four divided by hundred whole square. இந்த ஃபோரையும் ஹண்ட்ரடும் பார்த்தீங்கன்னா in terms of four. So it you will be getting one. இங்கே என்ன கிடைக்கும்? Twenty five. One divided by twenty ஃபைவ்னு இருக்கும். இப்போ இந்த one one plus one divide by twenty five இருக்கு இல்லையா, இதுக்கு நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? Twenty five plus twenty five plus one divided by twenty ஃபைவ்னு இருக்கும். எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம். ஸோ ஹோல் ஸ்கொயர் அப்படியே வந்துடும் இங்கேயும். ஸோ அதை சிம்பிளிஃபை பண்ணி எப்படி எழுதும்போது என்ன வரும்னா two thousand twenty eight equal to P into twenty six divided by twenty five whole square. இதை ஸ்கொயர் பண்ணி எழுதும்போது P into six seventy six divided by six twenty five. So இதை திருப்பி என்ன பண்றோம்னா இந்த சிக்ஸ் செவன்டி சிக்ஸை இந்த two thousand twenty eight left side இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கிட்ட லெஃப்ட் சைடில் டிவைடுக்கும் இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவை நியூமரேட்டருக்கும் கொண்டுட்டு போகிறோம். சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் நியூமரேட்டர் கொண்டு போனோம்னா இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா P equal to two thousand twenty eight into six twenty five divided by six seventy six. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டை சிக்ஸ் செவன்டி சிக்ஸால டிவைட் பண்ணலாம். நீங்கள் நல்லா டிவைட் பண்ணி பாருங்க. Three six seventy six will be equal to two thousand twenty eight. So three into six twenty five it is equal to thousand eight hundred and seventy five. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல option B is the correct answer. தனி வட்டிக்கான formula a simple interest equal to P N R divide by hundred. கூட்டு வட்டிக்கான equation A equal to P into one plus R divide by hundred whole power n. இந்த ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் மறக்கவே கூடாது, எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். ஒரு பையில் உள்ள பச்சை, மஞ்சள் மற்றும் கருப்பு பந்துகளின் விகிதம் four is to three is to five ஆகும். அப்பையில் கருப்பு பந்துகளின் எண்ணிக்கை நாற்பது எனில் மொத்த பந்துகளின் எண்ணிக்கை. ஒரு பையில பச்சை பந்து இருக்குது, மஞ்சள் பந்து இருக்குது, கருப்பு பந்து இருக்குது. அதே மாதிரி அதுல ரேஷியோ கொடுத்துருக்காங்க, ஃபோர் is to three is to ஃபைவ்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த பந்துகளோட எண்ணிக்கையை நம்ம என்னன்னு வச்சுக்கலாம்னா எக்ஸ்ன்னு வச்சுப்போம். அப்ப இது எப்படி எழுதலாம்? பந்துகளின் எண்ணிக்கை ஃபோர் த்ரீ ஏ ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. பந்துகளின் எண்ணிக்கையை எக்ஸ்னு வச்சோம்னா four X plus three X plus five X.
பந்துகளின் எண்ணிக்கை பார்த்தோம்னா four x plus three x plus five x. எல்லாத்தையும் டிவைட் பண்ணோம் நமக்கு என்ன கிடைக்குது? Twelve X. இதை அப்படியே வச்சுப்போம். அதே மாதிரி இந்த ஃபோருங்கிறது பச்சை பந்தோட விகிதம், த்ரீங்கிறது மஞ்சள் பந்தோட விகிதம், ஃபைவ்ங்கிறது கருப்பு பந்தோட விகிதம். ஸோ கருப்பு பந்துகளோட எண்ணிக்கை எத்தனை கொடுத்துருக்காங்க இங்க ப்ராப்ளம்ல நல்லா பாருங்க, நாற்பது பந்துன்னு சொல்லிட்டாங்க. அப்ப five x is equal to ஃபார்ட்டின்னா எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும்? எயிட். எக்ஸோட வேல்யூ எயிட். இப்போ இந்த எயிட்டை எடுத்துட்டு போயிட்டு இந்த ப்ரீவியஸ் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? மொத்த பந்துகளோட எண்ணிக்கை கிடைச்சிரும். So twelve x twelve into eight is equal to ninety six. இங்கே கொடுத்துருக்க ஈக்குவேஷன் ஆப்ஷன்ஸ்ல option C is the correct, ninety six பந்துகள். நல்லா பார்த்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரேஷியோ கொடுத்துருந்தாங்க. அந்த ரேஷியோ வச்சு மொத்த பந்துகளுக்கு ஒரு ஈக்குவேஷன் எடுத்தோம். கருப்பு பந்துல இருந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி அந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணணும். நமக்கு இங்க மொத்த பந்துகளின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஆறுன்னு கிடைச்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இப்போ find the sum of two plus four plus six plus dot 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 plus eighty. இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன்ஸ் ஒரு தொடரை கொடுத்துருக்காங்க. அந்த தொடரோட மொத்த கூடுதல் தொகை கேட்குறாங்க. ஈவன் நம்பர்ஸ் தான் இருக்குது எல்லாமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுத்தொடரில் இருக்குது. இந்த கூட்டுத்தொடரில் முதல் லெட்டர் ரெண்டு, லாஸ்ட் லெட்டர் எயிட்டி. ஸோ ஒரு ஒரு லெட்டரு ஒரு ஒரு நம்பருக்கும் அடுத்த நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஒரு ஒரு நம்பருக்கும் அடுத்த நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் இருக்கும். ஸோ அதனால இது எல்லாத்தையும் நோட் பண்ணலாம். முதல்ல முதல் உறுப்பு ரெண்டு, first letter is or first number is two, பொது வேறுபாடு ரெண்டு, கடைசி உறுப்பு எண்பது. இது நமக்கு தெரியும். அதே மாதிரி கூட்டுத்தொடரில் மொத்த உறுப்புகள் எத்தனை இருக்குதுன்னு நமக்கு இங்க தெரியாது. ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நமக்கு ஏற்கனவே தெரியும் கூட்டுத்தொடர் வரிசைக்கான ஃபார்முலா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். L is equal to A in A plus N minus one into D. எல்லுங்கிறது last உறுப்பு, ஏங்கிறது முதல் உறுப்பு, என்னங்கிறது நம்பர் ஆஃப் உறுப்பு, டிங்கிறது வேறுபாடு. So eighty equal to two plus N minus one into two. So இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த டூ லெஃப்ட் ஹேண்ட் சைடு போச்சுன்னா செவன்டி எயிட்டாக மாறிடும். ஸோ செவன்டி எயிட் இந்த டூ லெஃப்ட் ஹேண்ட் சைடு போகும்போது மைனஸில் போயிடும். So eighty minus two seventy எயிட்டாக மாறிடும். இது seventy eight equal to N minus one into two. இந்த டூவால் செவன்டி எயிட்டை டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Thirty nine. Thirty nine. So thirty nine equal to n minus ஒன்னுன்னா அப்போ என்னோட வேல்யூ என்ன? ஃபார்ட்டி. இந்த கூட்டுத்தொடர் வரிசையில மொத்தம் நாற்பது உறுப்புகள் இருக்குது. அதனால என் நாற்பது கிடைச்சிடுச்சு. இப்ப நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில எத்தனை உறுப்பு இருக்குதுன்னு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். பட் மொத்த உறுப்புகளோட கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு டைரக்ட் ஃபார்முலா இருக்குது. அதை நோட் பண்ணி, இது இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன். S N equal to n divided by two into a plus L. N divided by two into a plus L. இந்த ஃபார்முலா மைண்ட்ல நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இப்போ தெரிஞ்ச வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். S forty equal to forty divided by two, ஏவோட வேல்யூ டூ, எல்லோட வேல்யூ எயிட்டி. ஸோ டூவால் டுவெண்ட்டி டிவைட் பண்ணும்போது will get twenty. So twenty into eighty two will get thousand six forty. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் option C is the correct answer. So இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. நிறைய சேனல் நிறைய வீடியோஸ் ப்ரீவியஸாகவும் போட்டிருக்கிறோம், அதையுமே பாருங்க. ஏதாவது டவுட் இருக்குதுன்னா திரும்பி திரும்பி இதே வீடியோ போட்டு போட்டு பாருங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. So thank you for வாட்சிங். Share with your friends. Thank you.